ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிக்க முடியாத காம்போவில் பிரெட் வித் ஜாமும் ஒன்றுங்க. ஆனால் கடையில் விற்கிற ஜாம் வாங்கி சாப்பிட்ற ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்துருப்பாங்க. அதனால தாங்க வீட்டிலே சூப்பராக பீட்ரூட் வச்சு ஹெல்த்தியாக ஒரு ஜாம் பண்ணிடலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை வாஷ் பண்ணிட்டு தோலை பீல் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம கட் பண்ண பீட்ரூட் எல்லாம் இதில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அது வேக வச்ச தண்ணி அது கூட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கட்டி ஆகிடும். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து இறக்குனீங்கன்னா சூப்பரான பீட்ரூட் ஜாம் ரெடி. அவ்வளோதான், நம்ம செஞ்ச பீட்ரூட் ஜாமை பிரெட் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.